என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
டாக்டர் பிரேம்குமார் அப்பா ஒரு கட்சிக்காரர், பெரும் பணக்காரர், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஒரு டாக்டர் பிரேம்குமார் புதுமுகம், ஆனாலும் வேறு வழியில் பணத்தை இறைத்து செலவு செய்கிறார். கல்யாணராமனை சமாளிக்க முடியாமல் காயத்ரி தேவிக்கு சீட்டு கொடுக்காம தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க. அவருக்கு சீட்டு வந்து கொடுக்காமல் போனது பாஜகவுக்கு தான் நஷ்டம். இது வந்து தேவநாதன் யாதவுக்காக கொடுத்ததினால் பலன் என்ன என்பதை கண்டிப்பாக உணர்வார்கள். ஓவரால் ஸ்டேட் ஆவரேஜ் பாஜகவுடைய ஓட்டு பர்சன்டேஜ் அங்கே ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த கார்த்தி சிதம்பரத்தை தூக்கி சுமக்கிறார்கள் கூட்டணி பலம். அவர் தான் ப்ளஸ் ப்ளஸ் ட்ரிபிள் ப்ளஸில் இருக்கார். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மொத்த சுமையும் திமுக பக்கம்தான் இருக்குது, திமுக தோள்களில் இருக்கிறது. எம்எல்ஏக்கும் மேயருக்கும் சண்டை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சா இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ஜெயிக்கணும்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் முதலிடம் யாருக்கு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வரிசையாக நம்ம பல தொகுதிகளில் அங்கே இருக்கிற நிலவரம் என்ன, யாருக்கு முதலிடம், இரண்டாவது இடம், இதெல்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர், சிவகங்கை, திருப்பூர் இந்த மூன்று தொகுதியை பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீபெரும்புதூரில் திமுக சார்பில் டிஆர் பாலு, அதிமுக சார்பில் டாக்டர் பிரேம்குமார், பாஜகவில் கூட்டணி தமாக நிற்குது வேணுகோபால், நாம் தமிழரில் ரவிச்சந்திரன் இவங்க போட்டிடுறாங்க. இங்கே கள நிலவரம் என்ன இருக்குது? டிஆர் பாலுக்கு மீண்டும் வாய்ப்பு இருக்குதா?
ஸ்ரீபெரும்புதூர் திமுகவில் டிஆர் பாலுன்னு சொல்லிட்டீங்க, அதிமுகவில் டாக்டர் பிரேம்குமார், தமாக கட்சியின் சார்பாக பாஜக கூட்டணியில் வேணுகோபால், டாக்டர் ரவிச்சந்திரன் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறார்கள். தொகுதியினுடைய மொத்த வாக்காளர்கள் இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஆலந்தூர், பல்லாவரம், தாம்பரம், மதுரவாயில், அம்பத்தூர் பொது தொகுதிகள், ஸ்ரீபெரும்புதூர் தனி தொகுதி இதெல்லாம் வருது. டிஆர் பாலு திமுகவுடைய ஹெவி வெயிட் சாம்பியன், திமுக பொருளாளர், நான்கு முறை தென் சென்னை எம்பியாக இருந்தார், இரண்டு முறை ஸ்ரீபெரும்புதூர் எம்பி, தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டு பெட்ரோலியத்துறை அமைச்சர் குஜராத் அமைச்சரவையில், அதன் பிறகு வாஜ்பாய் அமைச்சரவையில் சுற்றுச்சூழல் அமைச்சர் தொண்ணூத்தொம்பது டு ரெண்டாயிரத்தி நாலு, அதன் பிறகு காங்கிரஸ் கூட்டணியில் ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒம்பது கப்பல் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். இவ்வளோக்கு அப்புறம் அவர் வந்து பதவி விட மாட்டேங்குது. எண்பத்தி ரெண்டு வயது கடந்தும் நிற்கிறாரு. நம்மளாம் சீட்டே கொடுக்கக்கூடாதுன்னே பேசியிருக்கிறோம் பல முறை, ஆனாலும் சீட்டு வாங்கிட்டார், வேறு வழி இல்லை. இங்கே இருக்கிற கள நிலவரம். அதிமுகவில் டாக்டர் பிரேம்குமார், அப்பா ஒரு கட்சிக்காரர், பெரும் பணக்காரர், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஒரு டாக்டர் பிரேம்குமார் புதுமுகம், ஆனாலும் வேறு வழியில் பணத்தை இறைத்து செலவு செய்கிறார், டஃப் ஃபைட் கொடுக்குறாரு. பாஜக கூட்டணியின் சார்பாக போட்டியிடுகிற தமாக வேட்பாளர் சொல்லவே முடியல, ரொம்ப கஷ்டம். ஏனென்றால் அந்த தொகுதி வந்து டாக்டர் காயத்ரி தேவி முயற்சி செய்து கொண்டிருந்தார். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில் ஜெயந்தி நடராஜனுடைய சிஷ்யை அந்த அம்மா ஒரு முறை எம்எல்ஏவெல்லாம் இருந்தாங்க மதுராந்தகம்.
ஜெயந்தி.
ஆமாம், அந்த அம்மா தான் இந்த முறை வேட்பாளர் என்று பாஜகவில் திட்டமிடப்பட்டிருந்தது. காயத்ரி தேவிக்கு சீட்டு கொடுத்தால் அந்த இடத்தில் நான் சுயேட்சையாக போட்டியிடுவேன் என்று பாஜகவுடைய திங்கர் செல்லில் இருக்கிற கல்யாணராமன் அவர் ஒரு அப்படி அறிவிப்பு வெளியிட்டதாக சொல்கிறார்கள் உள்ளரங்க கூட்டத்தில். நான் இத்தனை வருஷமாக இருக்கிறேன் கட்சியில், எனக்கு அந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி கொடுங்கன்னா கொடுக்காம நேற்று வந்து கட்சியில் சேர்ந்த காயத்ரி தேவிக்கு சீட்டா அப்படின்னு அவர் ஒரு கலகம் செய்தார் கல்யாணராமன் என்கிறார்கள். கல்யாணராமனை சமாளிக்க முடியாமல் காயத்ரி தேவிக்கு சீட்டு கொடுக்காம தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க. வேறு வழியில் அந்த கட்சி கூட மூணு சீட்டே அதிகம். அதில் இந்த வேட்பாளர் ரொம்ப கொடுமை, பாவம், அவரால் கொண்டு போய் செல்ல முடியல. தேர்தலை வந்து சந்திப்பது என்பது வேறு, ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கட்சி இழுத்து செல்கிற அந்த பாரம் இருக்குல்ல, அந்த பாரத்தை தாங்க முடியாமல் தவிக்கிறார் வேணுகோபால். ஸோ இதுதான் உண்மை. இந்த இடத்துல அதிமுக வலிமையாக பணம் செலவு செய்கிறது, இரட்டை இலை சின்னம் முன்னாடி நிற்குது. நாம் தமிழர் டாக்டர் ரவிச்சந்திரன் அதில் ஒன்றும் பெரிய சொல்லிக் கொள்கிற அளவுக்கு இல்லை. எனவே வேறு வழியே இல்லை. ஒரு பாட்டுக்கு கேரண்டி எம்பி அந்த பட்டியலில் டிஆர் பாலு டிக் பண்ணிடலாம். இதை நம்ம சொன்னால் உடனே நமக்கு சொல்கிறான், நீ வந்து காசு வாங்கிட்டு கூவுற, உடன்பிறப்பு, இரநூறு ரூபாய் அறிவாலயம், இப்படிலாம் பேசுகிறான். உண்மை இதுதான். அதாவது இந்த விமர்சிக்கிற எல்லோரும், நமக்கு பதிவு போடுற எல்லோரும் ஜூன் அஞ்சாம் தேதி நம்ம அலுவலகத்துக்கே வந்து விவாதம் பண்ணால் உண்மையிலே வரவேற்கலாம். இப்போ நீ இப்படி சொன்ன மாறி போச்சுன்னா உண்மையிலே நம்ம பேசலாம், விவாதம் பண்ணலாம், கள நிலவரத்தை என்னத்தை நீ கண்டுபிடிச்சி சொன்னேன்னு கேட்கலாம். ஆனால் உண்மையை சொன்னால் உடனே பொங்கி கொண்டு வருகிறார்கள். ஒன்று. அடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டிய தொகுதி சிவகங்கை. சிவகங்கையும் நம்ம நம்மளுடைய வீடியோ ஆதாரப்பூர்வமாக இருக்குது.
ஆமாம்,
கார்த்திக் சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு பேசணும். அவர் தான் காங்கிரஸ் திமுக கூட்டணி வேட்பாளர். மீண்டும் அவருக்கு சீட்டு கிடைச்சது பெரிய விஷயம்தான். சிவகங்கை மறுசீரமைப்பு திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை தனி இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. காங்கிரஸ் கூட்டணியில் கார்த்தி ப சிதம்பரம், பாஜக கூட்டணியில் தேவநாதன் யாதவ், அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ், நாம் தமிழர் கட்சியில் எழிலரசி ஆகிய நான்கு பேரும் களத்தில் இருக்கிறார்கள்.
இந்த
இதில் வந்து கார்த்திக் சிதம்பரத்தை
இந்த ரெண்டு வேட்பாளரும் கொஞ்சம் கான்ட்ரவர்சிக்கான விஷயந்தான் இருக்குது. அது கார்த்தி சிதம்பரம், இன்னொன்று தேவநாதன் யாதவ்.
ஆமாம் தேவநாதன் யாதவ் ஆமாம். அதில் என்னென்னா, நம்ம தான் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. காங்கிரஸ் கட்சியில் அங்கே இருக்கிற ரொம்ப சீனியர் மேன், சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர் கே ஆர் ராமசாமி, அப்புறம் எம்பி மற்றும் மத்திய இணையமைச்சராக இருந்த சுதர்சன நாச்சியப்பன், இவங்க ரெண்டு பேரும் அந்த மாவட்டத்தில் தீர்மானம் போட்டு கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு மீண்டும் கொடுக்கக்கூடாது என்று சொன்னார்கள். திமுகவினர் அமைச்சர் உதயநிதி நடத்திய ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் சொன்னார்கள் சீட்டு கொடுக்காதீங்கன்னு. அதே மீறி சீட்டு வாங்குறாரு. ஆனால் இன்று சிவகங்கையில் பிரச்சாரத்தில் அவர் யார் முன்னிலையில் இருக்கிறார்? கார்த்தி ப சிதம்பரம். அந்த
இதையே நம்ம எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ்லையும் பேசணும். ப சிதம்பரம் இவருக்காக இறங்கி எல்லார் வீடுகளுக்கும் சென்றார் அங்கே இருக்கு.
ஆமாம், எல்லா கட்சிகளுடைய மூத்த தலைவர்கள் நிர்வாகிகள் வீட்டுக்கெல்லாம் போய் நின்று என் பையன் தப்பு பண்ணி தான் மன்னிச்சிருங்கன்ற அளவுக்கு, அது மன்னிச்சிருங்கன்ற வார்த்தை இல்லையே தவிர மற்றபடி அந்த அதுதான் அதனுடைய விளக்கம்.
ஆமாம்,
அதுதான் அந்த அடிப்படையில் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. இங்கே வந்து தேவநாதன் யாதவ், அவருக்கு இந்த தொகுதிக்கும் சம்பந்தமே இல்லை. யாதவருடைய வாக்கு வங்கி ரொம்ப குறைவான வாக்கு வங்கி. அந்த எம்பி தொகுதியில் ஓட்டுக்களை தீர்மானிப்பது முக்குலத்தோர் தான். கள்ளர், மறவர், அகமுடி நல்லா கலந்து இருக்கிறார்கள். இருந்தாலும் எப்படி நகரத்தார் என்ற அந்த வாக்கு வங்கி மிக குறைவான வாக்கு வங்கி, ஆனால் அந்த மாவட்டத்தில் நகரத்தார் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ப சிதம்பரத்தினுடைய செல்வாக்கு எப்படி பரவி விரவி கிடக்கிறதோ அந்த அளவுக்கு தான் இப்போ காங்கிரஸுடைய ஹார்ட்கோர் பெல்ட் சிவகங்கை ஒன்று. இரண்டாவது, அவர்களுக்கு அந்த நகரத்தார் மீது இருக்கிற மரியாதை, நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் மீது இருக்கிற, மற்ற சமூகத்தின் மீது இருக்கிற மரியாதை, அந்த கட்சியினுடைய பலம், கூட்டணி பலம், இதில் வந்து முன்னாடி ஓடிட்டு இருக்காரு. இல்லை தேவநாதன் யாதவ் வந்து பாவம் வம்படியாக ஒரு சீட்டு, அதாவது ஒரு சீட்டு கேட்டீங்க இந்த புடிங்கன்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க, அதில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறார். உண்மையிலே அவர் ரொம்ப கஷ்டம். இப்போ ரெண்டாவது, அவர் தலைவராக இருக்கிற இந்து நிதி பர்மனன்ட் ஃபண்ட் அந்த கம்பெனி வந்து தவித்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக சத்தியமூர்த்தி பவனில் பேட்டி, அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து எங்கள்லாம் டெபாசிட் வந்து டேட் முடிஞ்சு போச்சு, முற்றி போன டெபாசிட்டுக்கு வட்டி தரல, பணம் திருப்பி தரல, ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி மாயம் என்று பிரச்சாரம். இந்த பிரச்சாரம் அங்கே எதிரொலிக்கும். கண்டிப்பாக அது ஒரு நெகட்டிவ் தான் அவருக்கு. அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ், அவர் வந்து கல்லல் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி ஒன்றியம், அந்த கல்லல் ஒன்றிய செயலாளர், கொஞ்சம் நல்ல வசதி படைத்த ஒரு போல தெரியுது, நல்லா செலவு பண்ணுறாரு. ஓரளவுக்கு ஒரு அதிமுக வேட்பாளர் அப்படின்னு சொல்லி பரவலாக அறியக்கூடிய அளவில் அவருடைய பிரச்சாரம் அமைப்பெல்லாம் இருக்குது. அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் கார்த்தி சிதம்பரம் பெரிய ஆள், தேவநாதன் பெரிய கோட்டீஸ்வரர்லாம் நினைக்காதீங்க, நீங்கள் துணிஞ்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் எப்படி வேலை செய்யணும், ஆனால் புது முகம் அவர், அதற்கான டீம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நல்ல ஐடி டீமெல்லாம் வச்சு வேலை பாருங்கன்னு ஒரு உற்சாகம் கொடுத்துட்டு வந்திருக்கார் சமீபத்தில் பிரச்சாரத்தில். அவர் உண்மையிலே உற்சாகமாக இருக்கார். நாம் தமிழரில் எழிலரசி புதுமுகம், இந்த அம்மாவுக்கு சீட்டு கொடுத்ததாக தான் வந்து சஞ்சீவிநாதன் ஒருத்தர் கட்சி விட்டு வெளியே போனார். நாம் தமிழரில் பல ஆண்டு காலமாக அந்த கட்சியில் இருந்தார். இந்த சீட்டு கொடுத்து ரொம்ப கோச்சிட்டு போயிட்டார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆக்சுவலாக திமுகவிலிருந்து பாஜகவுக்கு போனவர் மேப்பிள் சக்தி. அவர் வந்து ஒரு நல்ல பெரும் பணத்தை செலவு செய்வதற்கு தயாராக இருந்தார். அந்த தொகுதியில் பாஜக வேட்பாளராக அவர் நிறுத்தப்பட்டிருந்தால் உண்மையிலே கார்த்தி சிதம்பரம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். ஏனென்றால் ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், திமுகலேருந்து வந்திருக்கார். கண்டிப்பாக உள்ளே இருக்கிற நெட்வொர்க்கு ஃபுல்லாக கையில் வச்சுருக்கார். அவருக்கு சீட்டு வந்து கொடுக்காமல் போனது பாஜகவுக்கு தான் நஷ்டம். இது வந்து தேவநாதன் யாதவுக்காக கொடுத்ததினால் பலன் என்ன என்பதை கண்டிப்பாக உணர்வார்கள். ஓவரால் ஸ்டேட் ஆவரேஜ் பாஜகவுடைய ஓட்டு பர்சன்டேஜ் அங்கே ரொம்ப மோசமாக இருக்கும். இதில் வந்து வழக்கம் போல் தான் நம்ம சொல்ல போகிறோம். காங்கிரஸ் கட்சி கொடுக்க வேண்டாம் என்று சொன்னாலும், திமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் சீட்டு கொடுக்கக்கூடாது என்று சொன்னாலும், சீட்டு வாங்கி வந்த கார்த்தி சிதம்பரத்தை தூக்கி சுமக்கிறார்கள் கூட்டணி பலம். அவர் தான் ப்ளஸ் ப்ளஸ் ட்ரிபிள் ப்ளஸில் இருக்கார். ரெண்டாவது, அவர் வந்து அவரை பற்றின விமர்சனங்கள் கடும் விமர்சனம். அவர் பற்றி காங்கிரஸ் கட்சி வேலை பார்த்தீங்கன்னு கேட்டாக்கா நெட்ஃப்ளிக்ஸில் என்ன படம் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டு சோஷியல் மீடியாவில் பதிவு போடுவார். அப்புறம் எந்த ஹோட்டலில் மீன் குழம்பு நல்லாயிருக்கும், இந்த ஹோட்டலில் சிக்கன் நல்லாயிருக்கும், மட்டன் நல்லாயிருக்கும்லாம் போடுவார். அவர் ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல்வாதியாக பார்க்கப்பட்டார். அந்த அளவுக்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் பிரச்சாரமே பண்ண தேவையில்ல, ஜாலியாக நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு படத்தை போட்டு உட்காந்து படம் பார்க்கலாம். காலையில் ஒரு ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ஒரு மணி நேரம். உங்களுக்கு போர் அடித்தா பிரச்சாரத்துக்கு போகலாம், இல்லை நெட்ஃப்ளிக்ஸில் படம் பார்க்கலாம். உண்மையிலே வெற்றி அவருக்கு தான், ஒரு வழி இல்லை. இதுதான் சிவகங்கையுடைய நிலவரம்.
திருப்பூர் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணி சார்பில் நிற்குது. சுப்பராயன் ஏற்கனவே எம்பியாக இருந்தவர். அதிமுகவில் அருணாச்சலம், பாஜகவில் ஏபி முருகானந்தம், நாம் தமிழரில் பேராசிரியர் சீதாலட்சுமின்னு நிற்கிறாங்க.
இந்த தொகுதியை வந்து ரொம்ப குறிப்பாக பேச வேண்டிய தொகுதி. ஏனென்றால் திமுகவுக்கு இங்கே எத்தனை சிக்கல் இருக்கிறது என்பதை களத்தில் வந்து நன்றாக தெரிகிறது. அதாவது இந்த திருப்பூர் மக்களவைத் தொகுதியில் திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம் இதெல்லாம் அடங்கி இருக்கிறது. இதில் என்ன கொடுமைன்னா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்பராயன் உண்மையிலே வந்து ஒரு யதார்த்தமானவர், நன்றாக பேசக்கூடியவர், மக்களுக்காக போராடக்கூடியவர். அவர்லாம் வந்து தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற வாதம் வைக்கும்போது சட்டமன்றத்தில் எம்எல்ஏ இருந்தார். சுப்பராயன் பேசினால் கலைஞரே வந்து ஒரு நிமிஷம் ஸ்தம்பித்து போவார். கடுமையான குற்றச்சாட்டு வைப்பார். கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், பயங்கரம், அதாவது நாடி நரம்பெல்லாம் ரத்தம்லாம் சூடேற அளவுக்கு பேசுவார். அப்படி இருந்தும் அவர் கொஞ்சம் எதிர்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பெரிய எல்லாம் தொழிற்சாலைகள் மிகுந்த ஒரு பகுதி. இந்த இடத்துல வந்து அவர் சொன்னதெல்லாம் நடக்கலை, மத்திய அரசு அவருக்கு கொடுக்கல. அந்த அடிப்படையில் அவர் கடும் எதிர்ப்பு. இந்த நிலையில் மீண்டும் அவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இரண்டாவது, அதிமுகவில் பெரிய அளவில் ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு வேட்பாளர், பெருந்துறையில் பேரூராட்சி கவுன்சிலராக இருக்கிற அருணாச்சலம் களமிறங்கியிருக்கிறார். அடுத்து வந்து பாஜகவில் ஏபி முருகானந்தம், இவர் சொல்ல தேவை மாநில பொதுச் செயலாளர், பயங்கர டஃப் காம்படிஷன் கொடுக்குற அளவுக்கு போட்டி போடுகிறார். நாம் தமிழில் பேராசிரியர் சீதாலட்சுமி, இவர் மூன்று முறை தேர்தலில் போட்டியிட்ட அனுபவம். எதுவாக இருந்தாலும் திருப்பூரில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மொத்த சுமையும் திமுக பக்கம்தான் இருக்குது, திமுக தோள்களில் இருக்கிறது. இல்லை அருணாச்சலம் அந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற, அந்த வருவாய் மாவட்டம் ஈரோடு, ஆனால் தொகுதி திருப்பூர் இருந்தாலும் அவருக்கு ஓரளவுக்கு கட்சி சார்பில் எல்லாத்துலையும் களமிறக்கிறார்கள். எப்படின்னா வேலுமணி பார்க்க சொல்லியிருக்காரு, திருப்பூர் இன்சார்ஜ் அவரும் பாருங்கள். அப்புறம் முன்னாடி இருந்த அமைச்சர்கள் இரண்டு அமைச்சர்கள் K S Sengottaiyan, K C Karuppannan. ஏன்னா இவரோட ஈரோடு தொகுதியில் இருக்கிற தொகுதிகள் திருப்பூர் போயிடுச்சு மறுசீரமைப்பில். இந்த இரண்டு அமைச்சர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று முன்னாள் அமைச்சர்கள் ஒரு மேற்பார்வையில் களம் காண்கிறது அதிமுக. இரண்டாவது திமுகவில் உள்கட்சி பூசல் திருப்பூரில் தலைவிரித்து ஆடுகிறது. ஏற்கனவே மேற்கு மண்டலத்தில் திமுக சொல்லவே தேவையில்லை, சேலம், ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, கோவை எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு வலிமையான ஆள் இல்லாத தான் கரூர்லேருந்து செந்தில் பாலாஜி தூக்கிட்டு போய் இன்சார்ஜ் அமைச்சராக போட்டாங்க. இல்லைன்னா அங்கே யாரோ ஒருத்தர் போல அங்கே யாரும் ஜெயிக்கல, அது ஒரு விஷயம். முத்துசாமி தவிர வேறு யாரும் மூப்பே சாமிநாதன். ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த மூப்பே சாமிநாதனுடைய வெள்ளக்கோயில் தொகுதி காங்கேயெல்லாம் அங்கே ஈரோடுக்கு போயிடுச்சு, மாவட்டத்துக்கு போயிடுச்சு. ஸோ அவர் வந்து திருப்பூருக்கு இன்சார்ஜ் மினிஸ்டர்னு ஒரு வலிமையான அமைச்சர் திமுகவில் இல்லை, பெரிய டிராபேக். மூப்பே சாமிநாதன் அங்கே போயிட்டார், ஈரோடுக்கு பார்க்கணும் போயிட்டார். இங்கே திருப்பூர் மேயர் தினேஷ், திருப்பூர் எம்எல்ஏ செல்வராஜ் இவர்களுக்கு இடையே நடக்கிற உள்குத்து சண்டையால் திமுக உள்கட்சி சண்டை பிரதானமாக எதிரொலிக்கிறது. அந்த மாவட்டத்தில் இருக்க வேண்டிய இன்சார்ஜ் அமைச்சர் இல்லை, எம்எல்ஏக்கும் மேயருக்கும் சண்டை. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சா இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ஜெயிக்கணும், இல்லை என்றால் தோற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதிமுகவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதிமுக எப்படி வேலை செய்தால் வெற்றி பெற முடியும் என்ற தந்திரத்தை வேலுமணிக்கு தெரியும், செங்கோட்டையனுக்கு தெரியும், கருப்பண்ணனுக்கு தெரியும். இதெல்லாம் விட செங்கோட்டையன் எடப்பாடியோட குட் புக்கில் இருக்கிறாரு, அவர் இன்னும் மரியாதையை அழைக்கிறார். அதனால் பொறுப்பு உணர்ந்து இந்த அதிமுக வேட்பாளரை முன்னேறி அழைத்து செல்கிறார். கண்டிப்பாக வெற்றி வாகை யாருக்கு என்றால் இப்போ சொல்ல முடியல, இழுபறியில் இருக்கிறது. திமுக உள்கட்சி சண்டையை மறந்து இன்னும் இருக்கிற தேர்தல் நாள் பத்தொன்பது, ஏழு நாள் ஆறு நாள் எப்படி உழைக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி எங்கள் வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரத்தை கடுமையாக செய்கிறார்கள். அதை கடந்து காங்கிரஸ் மற்ற கூட்டணி கட்சி பலம் இருந்தாலும் அதிமுக பலத்திற்கு முன்பு கொஞ்சம் ஷேக்கியாக தான் இருக்குது.
நன்றி.
நன்றி.